ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்திருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் ஒரு சில செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறது. அது என்ன என்று நாம் நமது பாணியில் பார்ப்போம், வாருங்கள். உலகமெங்கும் பரவி வாழக்கூடிய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. இந்த தேர்தல் முடிவுகள் சில செய்திகளை நமக்கு உணர்த்துகின்றன. தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி பெற்றிருக்கிறது. இந்தியாவில் காங்கிரசிற்கோ பாஜகவிற்கோ தனிப்பெரும்பான்மை கிடைக்காத ஒரு நிலை உருவாகியிருக்கிறது. கூட்டணி ஆட்சிதான் அமைக்க முடியும் என்ற நிலையை பாஜகவிற்கு இந்த தேர்தல் ஏற்படுத்தியிருக்கிறது. உளவியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். நானூறு சீட்டு எங்களுக்கு என்று கடைசி நேரம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் பிரச்சாரம் செய்யும் வரை அவர்களுக்கு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்று தொடர்ந்து உளவியல் ரீதியாக தாக்குதல்களை ஏற்படுத்தினாலும் கூட அதையும் மீறி சளைக்காமல் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தொடர்ந்து இந்தியா முழுக்க அந்த ஏழு கட்ட தேர்தலிலும் தங்களது பரப்புரையை மேற்கொண்டார்கள். இவர்கள் அமலாக்கத்துறையை, உச்சநீதிமன்றத்தை, தேர்தல் ஆணையத்தை, எந்தெந்த அரசு எந்திரங்களை எல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாலும் கூட அதையும் மீறி எதிர்க்கட்சியினருக்கு வங்கி கணக்கை முடக்குவது, எதிர்க்கட்சியினராக இருந்தால் அந்த முதல்வர்களை சிபு சோரன், கெஜ்ரிவால் போன்ற முதல்வர் முதல்வர்களை சிறையில் அடைப்பது என்று என்னென்ன பாசிச நடவடிக்கைகளை எல்லாம் ஏற்படுத்த முடியுமோ, கட்சிகளை மிரட்டுவதற்காக அமலாக்கத்துறையை அனுப்பி மிரட்டுவது என்ற அனைத்து நடவடிக்கைகளையும் செய்தும் இவர்களால் நானூறு சீட்டு எங்களுக்கு, இதை யாராலும் மாற்ற முடியாது என்று கருத்து திணிப்பை மேற்கொண்டும் கூட மக்கள் சரியான தீர்ப்பை, ஒரு ஜனநாயகத்திற்கான தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றாலும் கூட அவர்கள் முழுமையான ஒரு வெற்றியை சாதித்திருப்பதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். காரணம், அவர்கள் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட இந்த ஆட்சியே காணாமல் போயிருக்கும். அவர்கள் அகண்ட இந்து ராஷ்டிரத்தை ஆர்எஸ்எஸ் தொடங்கிய இருநூ நூறாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமைத்திருப்பார்கள். இந்த அரசியலமைப்பு சட்டத்தையே தூக்கி வீசியிருப்பார்கள். அதற்கெல்லாம் முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில் கூட்டணி ஆட்சிகளின் கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் இனி ஆட்சியை தொடர முடியும் ஐந்தாண்டிற்கு என்ற நிலையை இந்தியா முழுக்க வாக்காளர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். சமத்துவம், ஜனநாயகம், சகோதரத்துவம், சோசலிசம் ஆகிய மதச்சார்பின்மை ஆகிய அச்சாணியின் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் இன்னும் பெருவாரியான மக்களுக்கு நீதியை வழங்காத நிலையில், ஒரு பொருளாதார சமத்துவத்தை, ஒரு சமூக சமத்துவத்தை வழங்காத நிலையில், இந்த பெயரளவிலான இந்த சமத்துவம், ஜனநாயகம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மையை கூட ஒழித்து கட்டுவதற்காக இந்து மதவெறி கும்பல், பாசிச பாஜக கும்பல் தொடர்ந்து முயற்சி செய்தது. அந்த முயற்சியை முறியடித்த இந்திய வாக்காளர் பெருமக்களுக்கு நாம் அரசு வைத்திருக்கக்கூடிய தேர்தல் மூலமாகவே பாசிச பாஜகவை ஒரு கடும் நெருக்கடிக்குள் சென்று சென்று சேர்த்திருக்கிறார்கள். அதற்கு வாழ்த்துவோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது பெரியார் மண் என்பதற்கும், இது பகுத்தறிவு மண் என்பதற்கும், இது சமூக நீதி பாதையில் பயணிக்கக்கூடிய மண் என்பதற்கும் பாஜகவின் கனவு ஒருபோதும் தமிழ்நாட்டில் மாத்திரம் பலிக்காது. இது அரசியல் விழிப்புணர்ச்சி பெற்ற மண் என்பதை மீண்டும் தமிழக மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். மாற்று எதிர்க்கட்சியினர் எவருமே ஒரு சீட்டு கூட பிடிக்க பிடிக்க முடியாத நிலைமைதான் உருவாகியிருக்கிறது. இதையெல்லாம் நாம் சரியாக தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் ஆட்சியாளர்கள் நடந்து கொள்ள வேண்டும். நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பாரின்றி தானே கெடும் என்கின்ற நிலையைப் போல எந்த இடத்தில் மக்களுக்கு தாக்குதல் தொடுந்தாலும் தொடுக்கப்பட்டாலும் உடனே அதையெல்லாம் மக்கள் நிலையில் இருந்து முறியடிக்க வேண்டியவர்களாக ஜனநாயக சக்திகளும் மக்களை நேசிக்கக்கூடிய புரட்சிகர சிந்தனையாளர்களும் இருக்கிறார்கள், இருக்க வேண்டும். இதைத்தான் இந்த தேர்தல் நமக்கு உணர்த்தியிருக்கிறது. ஜனநாயக பாதையிலேயே பயணிப்பதற்கு கூட ஒரு முட்டுக்கட்டையை பாசிச சக்திகள் ஏற்படுத்தினார்கள். அதை முற்றாக தகர்த்திருக்கிறார்கள் இந்திய வாக்காளர்கள், தமிழ்நாட்டு வாக்காளர்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டு வாக்காளர்கள் சமூக நீதி பாதையில்தான் பயணிப்போம் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். வாக்காளர் பெருமக்களுக்கு நாம் நன்றியை உரித்தாக்குவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.